அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் பகுதி தான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் எட்டு பருவங்கள் பார்த்தாச்சு. இன்று ஒன்பதாவது பருவம் சிறு பறை பருவம் என்று சொல்லக்கூடிய தலைப்பில் இருக்கக்கூடிய செயல் பகுதியை தொடர்ந்து பார்ப்போம். சிறு பறை பருவம் என்பது பாட்டுடை தலைவனாகிய குழந்தையிடம் சிறிய பறை முதலிய இசைக்கருவிகள், அது வந்து ஒலிக்கின்ற கருவிகளை கொடுத்து முழங்குமாறு செய்து அக்குழந்தையை மகிழச் செய்து தாமும் மகிழ்வதாக பாடுவதே சிறு பறை கொட்டல் பருவமாகும். இது பாட்டுடை தலைவனின் பத்தொன்பதாம் திங்களில் வருவதாம். இப்பருவமும் இதற்கு பின்வரும் பருவங்களும் ஆண்பார் பிள்ளைத்தமிழுக்கு உரியனவாகும் என்று சொல்லக்கூடிய குறிப்பு இதில் முதல் செய்யுள். பொரு வாகை சூடும் அரவக்கொடி குருகுல பூபாலர் ஏறும் அந்த பூபாலனுக்கு இளைய துணைவர் நூற்றுவரும் சொரு பதினெட்டு அக்குரோணி. இது மகாபாரத கதையினுடைய பகுதி இதில் கொடுத்துருக்கு. ஒரு வாய்மை சொற்ற படை வீரரும் செருவினில் உருத்தெழும் நீதி ஐவர் உடனாக நின்று பற்குணனன் மணித்தேரினுக்கு உள்ள சாரதியாகி அம் மருவார்கள் தானையில் பட்டவர்த்தனர் மகுடவர்த்தனர் அடங்கலும் போய் மங்கள ஒரு நாள் விசயனுக்கு விசயம் பெருக மண்ணுழு மண்ணேலும் உண்டு உமிழ்ந்த திருவாய் வலம்புரி முழங்கு திருமால் மருக. அதாவது முருகனை திருமாலுடைய மருமகன் என்று சொல்வதற்கு மகாபாரத கதையினுடைய பகுதியை சொல்லி. சிறு பறை முழங்கி அருளே செருவில் எதிர் பொருத பர நிருதர் குல கலனே சிறுபறை முழங்கி அருளே என்று சொல்லக்கூடிய செயல்பகுதி இசைத்து அருள்க என்று. தெளிவுரை. அரவக்கொடியை உடையவனும் குருகுல மன்னர்களின் தலைவனும் துரியோதனும் அவன் தம்பியர் நூற்றுவரும் பதினெட்டு அக்ரோணி சேனையுடன் குருட்சேத்திரம் என்னும் போர்க்களத்தில் கோபத்துடன் போருக்கு எழலும் நீதியை உடன் உடனாக கொண்டு பாண்டவர்கள் ஐவருக்கு துணையாக நின்று அர்ஜுனனுக்கு நேர் சாரதியாகி மண் ஏழும் உண்டு உமிழ்ந்த பெருமானாகிய கண்ணபெருமான் வலம்புரி சங்கினை வாய் வைத்து முழங்கி பகைவர் சேனையில் இருந்து பட்டவர்த்தனர் மகுடவர்த்தனர் ஆகியோரோடு துரியோதனாதியரிடம் மாளச் செய்து விசயனுக்கு வெற்றியை, விசயன் என்பது அர்ஜுனன், வெற்றியை பெருகச் செய்தான். அத்தகைய பரம்பொருளாகிய திருமாலின் மருகனே, போர்க்களத்தில் எதிர்த்து போரிட்டு அந்நியர்களாகிய அசுரர்குல நாசனே, சிறு பறை கொட்டி அருள்வாயாக என்று சொல்லக்கூடிய பகுதி. இதனுடைய சிறப்புரை கீழே கொடுத்துருக்கு. கண்ணபிரானின் பெருமைகளை பற்றி இதில் சொல்லப்பட்டிருக்கு. மகாபாரத கதையும் அர்ஜுனனுக்கு கண்ணன் உதவிய பகுதியும் சொல்லிருக்கு. இதில் ரெண்டாவது செயல் சிறு பகுதி உங்களுக்கு இருக்குது. இந்த செயலை பாருங்கள். இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்ப்போம். முறும்தாரும் முனிமுறுவல் நெய்தல் நில மகளிர் இள முகில் முளை தனக்குடைந்து முளரி முகை நீரில் குளித்து நின்று ஒரு தாளின் முற்றிய தவம் புரிய வெம்கரும் தாரை நெட்டிலை புகர்வேல் என பொறும் கட்கடைக்கு உள்ளுடைந்து காவி மலர் பங்க பட கருங்குழல் கண்டு கரிய முகில் உடல் வெளுத்து என்று சொல்லக்கூடிய பகுதி. இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.